மகாபாரதம் 10. வெள்ளத்தின் விளக்கம். பின்னர் வியாசர் கூறினார், கேளுங்கள், பிரம்மாவின் நாள் எப்படி முடிவடையும், இரவு எப்படி வரும், அது எப்படி முதலில் மறைந்துவிடும் என்பதை நான் உங்களுக்குச் சொல்வேன். கடவுள் எப்படி முழு பிரபஞ்சத்தையும் நுட்பமாக ஆக்கி அதை தன்னுள் உள்வாங்கிக் கொள்வார் என்பதை நான் உங்களுக்குச் சொல்வேன். மேலே வானத்தில் சூரியனும் கீழே உள்ள ஏழு நெருப்புச் சுடர்களும் முதலில் எரியும். பின்னர் இந்த முழு உலகமும் அதன் சுடர்களால் பிரகாசமாக எரியத் தொடங்கும். பூமியில் உள்ள தாவரங்களும் விலங்குகளும் அழிக்கப்பட்டு அனைத்தும் பூமியாக மாறும். பின்னர் அனைத்து தாவரங்களும் விலங்குகளும் அழிக்கப்படும். மேலும் பூமி மரங்களும் உயிர்களும் இல்லாமல் ஒரு ஆமையின் முதுகு போல இருக்கும். பூமியின் குணமான வாசனையை பூமி உறிஞ்சும்போது மணமற்ற பூமி அழிக்கப்படும். எல்லாம் ஒரு தாயைப் போல ஒலி எழுப்புகிறது. மேகங்களால் மூடப்பட்ட நீர் எல்லா இடங்களிலும் உள்ளது. தந்தையே, இந்த தந்தையின் சாறு குணம் பிரகாசத்துடன் இணைந்தால் அது அதன் சாறு தரத்தை இழந்து பிரகாசத்தில் கரைகிறது. சூரியன் நெருப்பால் உறிஞ்சப்படும்போது முழு வானமும் நெருப்புச் சுடர்களால் சுடர்விடும். காற்று ஒளியின் குணத்தை தன்னுள் இணைத்து கொள்ளும்போது ஒளி அணைந்துவிடும். அந்த மாபெரும் காற்று வைரம் போல வீசுகிறது. அது கீழ்நோக்கி மேல்நோக்கி கிடைமட்டமாக ஒரு பெரிய சத்தத்துடன் வீசுகிறது. அந்த காற்றின் தொடுதலின் குணத்தை வானம் விழுங்கும்போது காற்று அமைதியாகிறது. வானம் மட்டுமே ஒலியின் குணத்துடன் இருக்கும். வடிவம், சுவை, தொடுதல் அல்லது வாசனை இல்லாமல் முழு உலகிலும் வானம் மட்டுமே அதன் எதிரொலியுடன் இருக்கும். வெளிப்பட்ட மனம், வானத்தின் ஒலியின் குணம் அந்த வெளிப்பட்ட மனதையும் தன்னுள் உள்வாங்கிக் கொள்கிறது. இது பிரம்ம பிரளயம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வெளிப்படாத மனம் காலப்போக்கில் விருப்பத்தால் கைப்பற்றப்படுகிறது. விருப்பத்தை மனத்தால் விழுங்கப்படுகிறது. அதுதான் எல்லையற்ற அறிவு. காலம் அந்த அறிவை விழுங்குகிறது. சக்தியும் காலத்தை அடக்குகிறது. சக்தி மகா காலத்தால் விழுங்கப்படுகிறது. அந்த நேரம் சர்வவல்லமையுள்ள பரபிரம்மனால் கைப்பற்றப்படுகிறது. அது வெளிப்படாத நித்தியமான மற்றும் எல்லையற்ற பரபிரம்மன். இவ்வாறு அனைத்து உயிரினங்களும் அழிக்கப்பட்டு பரபிரம்மனாக மாறுகின்றன. இந்த வழியில் நான் எல்லாவற்றையும் சரியாகவும் எந்த சந்தேகமும் இல்லாமல் சொல்லிவிட்டேன். இவை அனைத்தும் அறிவு என்பதை உணர்ந்து பரம ஆத்மாவாக மாறிய யோகிகள் பிரம்மத்திலேயே நிலைத்திருக்கிறார்கள். இந்த வழியில் உலகம் வெளிப்படாத பரபிரம்மத்தில் மீண்டும் மீண்டும் கரைந்து படைக்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கான யுகங்களின் தொடக்கத்தில் பிரம்மத்தின் அகோராத்திரங்கள் உருவாகின்றன. பிராமணர்களின் கடமை, பிராமணர்களுக்கு தானம் செய்வதன் முக்கியத்துவம். வாசுதேவர் கூறினார், பூக்கிராமத்தின் விதியை நான் உங்களுக்குச் சொன்னேன். ஒரு பிராமணரின் கடமையை நான் உங்களுக்குச் சொல்கிறேன், அதை கேளுங்கள். பிறப்பு கர்மாவிலிருந்து அனைத்து கர்மாக்களும் அவருக்குச் செய்யப்பட வேண்டும். சமவர்த்தனம் வரை வேதங்களை நன்கு அறிந்த ஒரு ஆச்சாரியரின் கீழ் அனைத்து வேதங்களையும் கற்க வேண்டும். குருவின் போதனைகளில் மூழ்கி குரு கற்பித்த அறிவின் மீது ஈடுபாட்டை பெற வேண்டும்.
தியாகத்தின் கொள்கையை புரிந்துகொண்டு சமவர்த்தமாக வேண்டும். ஆச்சாரியரின் அனுமதியுடன் ஒருவர் இறக்கும் வரை நான்கு ஆசிரமங்களில் ஒன்றில் சரியான முறையில் அடைக்கலம் புகுந்திருக்க வேண்டும். ஒரு மனைவியை மணந்து குழந்தைகளைப் பெறுவதன் மூலம் அல்லது பிரம்மச்சரியத்தின் மூலம் அல்லது காட்டில் அல்லது குருவின் அருகில் வசிப்பதன் மூலம் அல்லது யதி தர்மத்தின் மூலம். இல்லறத்தாரின் மதமே இந்த மதங்கள் அனைத்திற்கும் மூல காரணம். அந்த ஆசிரமத்தில் உயிர் பானத்தை உருவாக்கியவர் எங்கும் சித்தி அடைவார். ஒரு உன்னத வம்சாவளியைச் சேர்ந்தவர், ஒரு போர்வீரன் மற்றும் தியாகம் செய்பவர், மூன்று தீமைகளிலிருந்து விடுபட்டு தனது செயல்களால் தூய்மையானவர், மீதமுள்ள ஆசிரமங்களை அடைய வேண்டும். பூமியில் எந்த இடத்தில் மிகவும் பக்தியுள்ளவராகத் தோன்றுகிறாரோ அங்கு அவர் இருக்க வேண்டும். அங்கு அவர் மக்களுக்கு ஒரு தராதரத்தை ஏற்று வெற்றி பெற பாடுபட வேண்டும். ஒரு பிராமணரின் வெற்றி மிகுந்த தவம், அறிவில் தேர்ச்சி பெறுதல், தியாகம் அல்லது கொடைகள் வழங்குதல் மூலம் அதிகரிக்கிறது. இந்த உலகில் வெற்றி அதிகரிக்கும் அளவுக்கு ஒரு மனிதன் பக்திமான் அடையும் நித்திய உலகங்களை அடைகிறான். அவன் கற்பிக்க வேண்டும், அவன் படிக்க வேண்டும், அவனே ஒரு யாகம் செய்ய வேண்டும் அல்லது அதை தானே செய்ய வேண்டும். அவன் பயனற்ற பிரசாதங்களைச் செய்யக்கூடாது, அவன் எந்த வகையிலும் பரிசுகளை வழங்க வேண்டும். ஒரு புரோகிதரிடமிருந்து, ஒரு சீடனிடமிருந்து அல்லது ஒரு அயோக்கியனிடமிருந்து மிகுதியாக செல்வம் இருக்கும்போதெல்லாம் ஒரு யாகம் செய்ய வேண்டும். ஒருவன் தானம் செய்ய வேண்டும். தனியாக சாப்பிடக்கூடாது. வீட்டில் இருக்கும்போது பொருத்தமான பரிசைத் தவிர வேறு கதவு இல்லை. தெய்வங்கள், முனிவர்கள், மூதாதையர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு, முதியவர்கள், துன்பத்தில் உள்ளவர்கள், பசித்தவர்கள் மற்றும் உள் வேதனையால் துன்பப்படுபவர்களுக்கு, ஒருவரின் திறனுக்கு ஏற்ப கடவுள்களின் திறனுக்கு அப்பாற்பட்ட தானம் செய்ய வேண்டும். தகுதியானவர்களுக்கும் பொருத்தமானவர்களுக்கும் கொடுக்கக்கூடாதது எதுவுமில்லை. அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப அவர்களை திருப்திப்படுத்துவதன் மூலம் ஒரு உண்மையான பக்தரான மகாவிரதர் ஒரு பிராமணரின் உயிரை தனது சொந்த உயிரால் காப்பாற்றி சொர்க்கத்தை அடைந்தார். ஒரு தெய்வத்தைப் போன்ற பெரிய கடவுள் பெரிய ஆன்மா வசிஷ்டருக்கு தண்ணீரை தானம் செய்தார், எனவே சொர்க்கத்தில் மதிக்கப்படுகிறார். ஞானமுள்ள மன்னர் இந்திரதாமன் தகுதியான பெறுநருக்கு பல்வேறு வழிகளில் செல்வத்தை அளித்து எல்லையற்ற உலகங்களை அடைந்தார். அவுசினாவின் மனைவி தனது உடலையும் ஒரு பிராமணருக்காகப் பெற்ற மகனையும் கொடுத்து சொர்க்கத்திற்குச் சென்றார். காசியின் ராஜாவான பிரதர்த்தன் ஒரு பிராமணருக்கு தனது கண்களை கொடுத்து இம்மையிலும் மறுமையிலும் இணையற்ற புகழைப் பெற்றார். தெய்வீக 8 ஏக்கர் தங்க விதானத்தை தானம் செய்த தேவ்ரதன் சொர்க்கத்திற்கு ஏறினார். மகா பிரகாசம் கொண்ட ஆத்ரேய சாங்கிருதி தனது சீடர்களுக்கு நிர்குண பிரம்மத்தை உபதேசித்து சிறந்த உலகங்களை அடைந்தார். பிராமணர்களுக்கு அற்பு பசுக்களை தானம் செய்த அம்பரீஷர் தனது தேசத்துடன் சொர்க்க உலகத்தை அடைந்தார். ஒரு பிராமணருக்காக சாவித்திரி தனது தெய்வீக காதணிகளையும் ஜனமேஜயன் தனது உடலையும் துறந்து சிறந்த உலகத்திற்குச் சென்றார். காளையாக இருந்த யுவனாஸ்வர் அனைத்து நகைகளையும் தனது அன்பான பெண்களையும் ஒரு அழகான வாசஸ்தலத்தையும் துறந்து சொர்க்கத்திற்குச் சென்றார்.
வைதேஹ் நிமி தேசத்தையும் ஜமதக்னா நிலத்தையும் கயா நகரங்களுடன் கூடிய நிலத்தையும் பிராமணர்களுக்கு தானம் செய்தார். பர்ஜன்யா மழை பெய்யாதபோது அசுரர்களை அழித்த வசிஷ்டர் குடிமக்களை உருவாக்க மழையை படைத்தார். கரந்தமனின் மகனான பக்தியுள்ள மருதன் அங்கிரசனுக்கு கனியை அளித்து விரைவாக சொர்க்கத்திற்குச் சென்றார். ஞானிகளில் ஞானியான பாஞ்சாலிய மன்னன் பிரம்மதத்தன் இரண்டு சிறந்த மனிதர்களுக்கு சங்கு ஓட்டை கொடுத்து நல்ல உலகங்களைப் பெற்றான். மித்ரசாஹ் மன்னன் தன் அன்புக்குரிய மதயந்தியை மகா வசிஷ்டருக்குக் கொடுத்து அவளுடன் சொர்க்கத்திற்குச் சென்றான். 1000 மடங்கு வெற்றி பெற்ற மகா முனிவர் சஹஸ்ரஜித் ஒரு பிராமணருக்காகத் தன் உயிரைத் துறந்து முழுமை உலகங்களைப் பெற்றார். மகா முனிவர் சதத்யும்னன் அனைத்து ஆசைகளிலும் பரிபூரணமான அழகிய வீட்டை முத்தாளருக்குக் கொடுத்து சொர்க்கத்திற்குச் சென்றார். ஒரு முனிவராக இருந்த மகா மன்னன் தியுதிமந்தன் ரிஷிக்கு ராஜ்யத்தை கொடுத்து முழுமை உலகங்களுக்குச் சென்றார். லோம்பாத மன்னன் தனது மகள் சாந்தேவை ரிஷி சிருங்கருக்கு கொடுத்து அனைத்து ஆசைகளையும் மிகுதியாகப் பெற்றார். மதீராஷ்வ முனிவர் நடுத்தர அளவிலான கனியை ஹிரண்யஹஸ்தருக்கு கொடுத்து கடவுள்களால் போற்றப்பட்ட உலகங்களைப் பெற்றார். மகா மகிமை வாய்ந்த பிரசேனஜித் 1,00,000 பசுக்களையும் கன்றுகளுடன் தானம் செய்து உயர்ந்த உலகங்களுக்குச் சென்றார். இவர்களும் இன்னும் பலர் தானம் மற்றும் தவம் மூலம் நல்லொழுக்கமுள்ளவர்களாகவும் வாழ்க்கையின் புலன்களைக் கொண்டவர்களாகவும் சொர்க்கத்திற்குச் சென்றுள்ளனர். பூமி இருக்கும் வரை அவர்களின் புகழ் புகழ் பெறும். தானம், தியாகம், அரச குடும்பத்தை அடைதல் இவைதான் அவர்கள் சொர்க்கத்தை பெறுவதற்கான வழிகள். ஒரு பிராமணரின் கடமைகள் மற்றும் கால நதியை கடக்கும் வழி. வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள மூன்று அறிவியல்களையும் ஒரு குழுவாகப் படிக்க வேண்டும். ஒருவர் ரிக்கு, சாம, யஜுஸ்ஸு, அதர்வணம் இவற்றை நேரடியாகப் புரிந்து கொள்ள வேண்டும். இவற்றில் ஆறு கர்மங்களில் ஆட்சி செய்யும் மரியாதைக்குரிய தர்ம தெய்வம் வசிக்கிறது. வேதங்களில் திறமையானவர்கள் மற்றும் ஆன்மீக அறிவில் திறமையானவர்கள், உண்மையுள்ளவர்கள் மற்றும் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் படைப்பின் கொள்கையை புரிந்துகொள்கிறார்கள். ஒரு த்விஜன் நீதியுடன் செயல்பட வேண்டும் மற்றும் நீதியுடன் செயல்பட வேண்டும். விலங்குகளுடன் மோதல் இல்லாமல் ஒரு தொழிலைப் பெற முயற்சிக்க வேண்டும். நல்ல மனிதர்களின் மரபிலிருந்து அறிவைப் பெற்றவர், நல்லொழுக்கமுள்ளவர், வேதங்களில் ஞானமுள்ளவர், உலகில் தனது சொந்த மதத்தின்படி செயல்படுபவர் ஒரு துவிஜன் மற்றும் ஒரு இல்லற உரிமையாளரின் ஆறு கடமைகளில் ஈடுபடுபவர் ஒரு துவிஜன். அவர் ஐந்து யாகங்களையும் தொடர்ந்து நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். உறுதியானவர், விழிப்புடன் இருப்பவர், புலன்களை கட்டுப்படுத்துபவர், நீதியின் அறிஞர், உயிருள்ள ஆன்மா, மகிழ்ச்சி, கோபம் மற்றும் கோபம் இல்லாதவர், ஒருபோதும் வீழ்ச்சியடையாதவர். தான, படிப்பு, தியாகம், தவம், அடக்கம், நேர்மை மற்றும் கட்டுப்பாடு ஆகியவற்றால் புத்திசாலித்தனம் அதிகரிக்கிறது, பாவமும் குறைகிறது.
பாவமற்றவர், புத்திசாலி, லேசான உணவை உண்பவர் மற்றும் புலன்களைக் கொண்டவர் பிரம்மபதத்தை அடைய பாடுபட வேண்டும். ஒருவர் நெருப்புகளையும் பிராமணர்களையும் வணங்க வேண்டும். ஒருவர் தெய்வங்களை வணங்க வேண்டும், கோணலான பேச்சை கைவிட வேண்டும், அநீதியுடன் தொடர்புடைய வன்முறையை கைவிட வேண்டும். இந்த பழங்கால தொழில் ஒரு பிராமணருக்கு நன்மை பயக்கும். அறிவு மரபின்படி செயல்களைச் செய்பவர் செயல்களில் முழுமையை அடைகிறார். ஐந்து புலன்களின் நீரால் நிரம்பிய, பலரின் சேற்றால் ஆன, கடக்க முடியாத, பேராசை எனப்படும் ஒரு வலிமையான கரையைக் கொண்ட பேராசை என்ற நதியை ஞானி கடப்பான். தெய்வீக அருளின் பெரும் சக்தியுடன், கடக்க முடியாத, மிகவும் வசீகரமான காலம் எழுந்துள்ளது என்பதை எப்போதும் அறிந்து கொள்ள வேண்டும். கால வெள்ளத்தில் விழுந்த பிரம்மாவால் படைக்கப்பட்ட விலங்குகள், காலத்தின் பரந்த நீர், வருடங்களின் சுழல்கள், மாதங்களின் நெடுஞ்சாலைகள், பருவங்களின் ஒளி, பறவைகளின் நெருப்பு தண்டுகள், நிமேஷோஷங்களின் நுரை, பகல்கள் மற்றும் இரவுகளின் நீர், ஆசையின் பயங்கரமான முதலை, வேத யாகத்தின் படகு, தர்மத்தின் தீவு. உயிரினங்களின் ஆசைகளின் வடிவத்தின் நீர், யுகங்களின் மடிப்புகளின் நடுப்பகுதி ஆகியவற்றிலிருந்து பிறந்தவை, யமலோகத்திற்குச் செல்கின்றன. ஞானிகள் ஞானிகளின் உதவியுடன் இதைக் கடக்கிறார்கள். முட்டாள்களுக்கு எப்படி கடப்பது என்று தெரியாது. அவர்களால் என்ன செய்ய முடியும்? ஞானிகளால் மட்டுமே அதை கடக்க முடியும், வேறு யாராலும் முடியாது என்பது சரியா? ஞானி எல்லா இடங்களிலும் குணங்கள் மற்றும் தீமைகளின் குறைபாடுகளை தூரத்திலிருந்தே பார்க்கிறான். சந்தேகமும் நிலையற்ற மனமும் கொண்டவன், சிறிய புத்தி கொண்டவன், காலத்தால் கட்டுண்டு கிடக்கிறான். அறியாமையால் அவனால் இந்த நதியை கடக்க முடியாது. அமர்ந்திருப்பவன் நடக்க முடியாது இல்லையா? ஏனென்றால் அவனிடம் ஒரு கைத்தடி இல்லை. மாயையால் அவன் ஒரு பெரிய பாவத்தைச் செய்தவன். காமத்தின் முதலை பிடியை பிடித்திருக்கிறதோ அவனுக்கு அறிவு பாய முடியாது. எனவே ஒரு ஞானி நீரில் மூழ்காமல் மேலே உயர முயற்சிக்க வேண்டும். இதற்காக அவன் ஒரு பிராமணனாக வேண்டும், அதாவது அவன் பிரம்மத்தின் அறிவைப் பெற வேண்டும். தூய தொழிலாளர்களின் பரம்பரையில் பிறந்த ஒருவர் தனது பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளால் அறிவுறுத்தப்பட்டு இஜ்ய தாயன தானத்தின் மூன்று கர்மங்களைச் செய்து, அதற்கு மேல் உயர்ந்து கால நதியை கடக்க முயற்சிக்க வேண்டும். சம்ஸ்காரங்களைப் பெற்ற, தூய்மையான, ஒழுக்கமான, மனதில் தேர்ச்சி பெற்ற ஒரு ஞானி விரைவில் இம்மையிலும் மறுமையிலும் மகிழ்ச்சியை அடைவான். ஒரு இல்லறத்தார் கோபம் மற்றும் பொறாமையிலிருந்து விடுபட்டு, ஐந்து பெரிய யாகங்களைச் செய்து, முரண்பாடுகளிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். அவர் நல்ல மனிதர்களின் மதத்தில் இருக்க வேண்டும், நல்லொழுக்கமுள்ளவர்களைப் போல தனது செயல்களைச் செய்ய வேண்டும். மக்களுக்கு தொந்தரவு ஏற்படாதவாறு குற்றமற்ற தொழிலை மேற்கொள்ள முயற்சிக்க வேண்டும். கேட்கும் அறிவியலின் கொள்கையை புரிந்துகொண்ட அவர், தனது சொந்த மதத்தின்படி விவேகத்துடன் செயல்பட வேண்டும், மேலும் தன்னை குழப்பிக் கொள்ள அனுமதிக்கக்கூடாது.
சுறுசுறுப்பான அர்ப்பணிப்புள்ள பொறாமை இல்லாத ஞானி மதங்களின் சிறப்புத் தன்மையை புரிந்துகொண்டு அனைத்து தடைகளையும் தாண்டிச் செல்கிறார். போதையில்லா பக்தியுள்ள மனசாட்சியைப் பற்றிக் கொண்ட மகிழ்ச்சி பயம் கோபம் வெறுப்பு ஆகியவற்றிலிருந்து விடுபட்ட ஒரு பிராமணர் வீழ்வதில்லை. இது ஒரு பிராமணருக்கு விதிக்கப்பட்ட பண்டைய ஆசாரம். வேத அறிவைக் கொண்டு செயல்களைச் செய்தால் அவர் எல்லா இடங்களிலும் முழுமையை அடைவார். அறியாமை உள்ளவர் அநீதியைச் சரியென்று தோன்றச் செய்கிறார். தவறு செய்யும் போது அவர் துக்கப்படுகிறார். அவர் சரியானதைச் செய்வதற்காக அநீதியைச் செய்கிறார். தவறான ஆசையால் சரியானதைச் செய்கிறார். இந்த இரண்டும் தெரியாத அந்த குழந்தைத்தனமான உடல் காலத்தின் நீரில் பிறந்து இறக்கிறது. தியானம். பின்னர் வியாசர் கூறினார், இவ்வாறு கால நதியின் நீரோட்டத்தால் அடித்துச் செல்லப்படுபவர் அதிலிருந்து தப்பிக்க அறிவு என்ற கோலில் அடைக்கலம் புக வேண்டும். கொள்கையின் மீது உணர்வுபூர்வமாக மனதை அமைத்துக் கொண்ட துணிச்சலானவர்கள் அறிவின் கோலால் அறியாதவர்களை கடக்க வேண்டும். அறியாதவர்கள் ஒருபோதும் மற்றவர்களையோ அல்லது தங்களையோ கடக்க முடியாது. மனதின் அனைத்து குறைபாடுகளையும் துண்டித்த முனிவர் உரிய விடாமுயற்சியுடன் 12 யோகங்களை பயிற்சி செய்ய வேண்டும். நாடு, செயல், பாசம், பொருள், வழிமுறைகள், ஆபத்து, உறுதிப்பாடு, கண், உணவு, அழிவு, மனம், பார்வை. தியானம் செய்பவர் சமமான புனிதமான வெறிச்சோடிய ஒரு காட்டுக் குகையில் ஒதுக்குப்புறமான இடத்தில் மனம் நிம்மதியாக இருக்கும் ஒரு நாட்டில் அடைக்கலம் புகுகிறார். உணவு, பொழுதுபோக்கு, தூக்கம் மற்றும் விழிப்பு அனைத்தும் நன்மை பயக்கும். அனுராக யோகா என்பது இறைவன் மற்றும் அவரது கருவிகள் மீதான அன்பு. அர்த்த யோகா என்பது அத்தியாவசியமானவற்றை மட்டுமே வைத்திருப்பது. உபய யோகா என்பது தியானத்திற்கு உகந்த ஒரு வசதியான மற்றும் நிலையான இருக்கையை ஏற்றுக்கொள்வது. அப யோகா என்பது குழந்தைகள் வசிக்கும் இடங்களில் மனதை தங்க வைப்பது. குருவின் வார்த்தைகளில் அசைக்க முடியாத நம்பிக்கை என்பது நிச்சய யோகம். மூக்கின் பாலத்தில் கண்களை வைத்திருப்பது சக்ஷு யோகம். ஆகார யோகம் என்பது தூய சாத்வீக உணவை உண்பது. சம்ஹார யோகம் என்பது இயற்கையாகவே வெளிப்புற விஷயங்களை நோக்கி நகரும் புலன்களையும் மனதையும் திரும்பப் பெறுவது. மனோ யோகம் என்பது மனதின் எண்ணங்கள் மற்றும் கருத்துக்களை நிறுத்துவது மற்றும் ஒருமுகப்படுத்துவது. தரிசன யோகம் என்பது பிறப்பு மற்றும் இறப்பு, நோய்கள் மற்றும் வாழ்க்கைச் சுழற்சியில் உள்ளார்ந்த துன்பத்தை காண்பது. நல்ல அறிவை விரும்புபவர் பேச்சு மற்றும் மனதின் புலன்களை புத்திசாலித்தனத்தால் கட்டுப்படுத்த வேண்டும். நித்திய அமைதியை விரும்புபவர் அறிவால் புத்தியை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த யோகங்களின் உதாரணத்தை பின்பற்றியவர், அவர் மிகவும் துன்பகரமானவராக இருந்தாலும் சரி, அனைத்து வேதங்களையும் அறிந்தவராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு விஷயத்தையும் அறியாதவராக இருந்தாலும் சரி, மத தியாகம் செய்பவராக இருந்தாலும் சரி, மிகவும் பாவம் செய்பவராக இருந்தாலும் சரி, மனிதர்களில் சிறந்தவராக இருந்தாலும் சரி, அல்லது மிகவும் கடினமான உயிரினமாக இருந்தாலும் சரி, பிறப்பு மற்றும் இறப்பு என்ற மிக கடினமான சம்சாரத்தை கடந்து செல்வார். இவ்வாறு இந்த யோகத்தை இறுதிவரை பயின்று வந்தவர், அவர் ஒரு யோகியாக இருந்தாலும் வேதங்களின் பலனை மிஞ்சுவார்.
தர்மத்தின் இருக்கை, அவமானத்தின் வளைவு, மௌனத்தின் கச்சை, அபானத்தின் நுகம், பிராணனின் நுகம், நனவின் கடிவாளம், வாழ்க்கையின் கடிவாளம், நனவின் அழகான கண், புலனுணர்வு சக்கரத்தின் சக்கரம், பார்வை, தொடுதல், வாசனை மற்றும் செவிப்புலன் வாகனங்கள், நனவின் குவிமாடம், அனைத்து தந்திரங்களின் சாட்டை மற்றும் அறிவின் தேரோட்டி. ஞானி இந்த யோகத்தின் தேரில் அமர்ந்திருக்கிறார். இது மெதுவாக நகரும். பக்தியுடன் முன்னேறினாலும் துறவு என்ற நுட்பமான குணம் பின்னால் உள்ளது. மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் இந்த தேர் தியானத்தின் தூய பாதையில் நகர்கிறது. வாழ்க்கை மற்றும் ஆன்மாவுடன் கூடிய இந்த தெய்வீக தேர் பிரம்ம லோகத்திற்குச் செல்லும் மகிமையை கொண்டுள்ளது. இப்போது யோக ரதத்தில் அமர்ந்து சாதனா செய்ய விருப்பமுள்ளவருக்கும், அழியாத பரபிரம்மனை தொட மனம் உள்ளவருக்கும் அதை விரைவாக அடையும் முறையை நான் விளக்குவேன். அவர் 7 தியானங்களை பூமி, வானம், புத்த, ஆணவம் என்ற விஷயத்தில் செய்ய வேண்டும். அதற்கு முன் அவர் எடுத்த அதே எண்ணிக்கையிலான பதிவுகள் வடிவத்தின் வாசனை, புத்த, ஆணவம் ஆகியவற்றைப் பெற வேண்டும். இதன் மூலம் சாதகன் படிப்படியாக பூமி, வானம், புத்த, ஆணவம் மற்றும் இவைகளின் மீதும் வெளிப்படாதவற்றின் மீதும் செல்வத்தை அடைவான். இந்த யோகப் பயிற்சியில் ஈடுபடுபவர் இந்த செல்வத்திற்குப் பிறகு எந்த வகையான சித்தியை அடைவார்? இந்த பள்ளி உடலின் மாயை நீங்கிய பிறகு நுட்பமான பார்வை காரணமாக வடிவங்கள் காணப்படும். குளிர்காலம் வானத்தை மூடுவது போல உடலின் மாயையிலிருந்து விடுபட்ட யோகி முந்தைய அனுபவத்தைப் பெறுவார். பின்னர் காவல் நீக்கப்பட்டு இரண்டாவது வடிவம் காணப்படுகிறது. முழு வானமும் தண்ணீராகத் தோன்றுவது போல அவர் நீர் வடிவத்தில் தன்னை காண்கிறார். அவர் வெற்றிடத்தை கடக்கும்போது நெருப்பின் வடிவம் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. அதுவும் மறைந்து போகும்போது காற்றின் வெளிர் ஆயுதம் தோன்றும். அதன் வடிவம் கம்பளியின் நிறம். பின்னர் வெள்ளை வேகத்தை பெற்ற நுட்பமான காற்று உறுப்பு தோன்றும். பின்னர் பிரம்மத்தில் வேறுபாட்டை அடைய விரும்பும் யோகி மனதின் தூய்மையற்ற நுணுக்கத்தை அடைகிறார். இந்த சித்திகளை அடையும்போது என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். கேளுங்கள். யோகிக்கு பூமிக்குரிய செல்வத்தை அடைய படைப்பு சக்தி இருக்கும். அவர் பிரஜாபதியைப் போல கோபத்திலிருந்து விடுபட்டு தனது உடலிலிருந்து குடிமக்களை உருவாக்குவார். காற்றின் மூலகத்தை அடைவதன் மூலம் ஒருவர் மட்டுமே பூமியை ஒரு விரல் நுனியால் அல்லது கைகள் மற்றும் கால்களால் மிதிப்பதன் மூலம் அசைக்க முடியும் என்று கூறப்படுகிறது. வானத்தின் மூலகத்தை அடைந்த ஒருவர் வானத்தைப் போல எங்கும் நிறைந்தவராகவும் அகமாகவும் மாற முடியும். அதேபோல் ஒருவர் நீர் மூலகத்தை அடையும்போது அவர் அனைத்து ஆசைகளையும் குடிப்பார். ஒருவர் நெருப்பு மூலகத்தை அடைந்தால் அவரது பிரகாசமான வடிவத்தை யாரும் பார்க்க முடியாது. ஒருவர் அகங்காரத்தையும் அகங்காரத்தையும் வெல்லும்போது ஐந்து பூதங்களும் அவரால் அடக்கப்படும். ஐந்து பூதங்களுக்கும் அகங்காரத்திற்கும் காரணமான புத்தியை வென்றால் யோகி ஒரு தூய திறமையை வளர்த்து வளர்த்து கொள்வார். பின்னர் இந்த முழு உலகமும் வெளிப்படாதவற்றில் ஒன்றிணைக்கும். அந்த வெளிப்படாததிலிருந்து வெளிப்பட்டவை வெளிப்பட்டவை அல்லவா?
தந்தையே, வெளிப்படாதவை பற்றிய அறிவை நான் விரிவாக விளக்குவேன். முதலில் சாங்கிய கண்ணோட்டத்தின்படி வெளிப்பாட்டின் அறிவியலின் தன்மையை நான் விளக்குகிறேன். கேளுங்கள், சாங்கிய கண்ணோட்டத்திலும் யோக கண்ணோட்டத்திலும் 25 கொள்கைகளும் ஒன்றே. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு சிறப்பு விஷயத்தைச் சொல்கிறேன். கேளுங்கள், பிறப்பது, வளர்வது அல்லது செரிமானத்தால் அழிக்கப்படுவது வெளிப்படையானது என்று அழைக்கப்படுகிறது. இது இதற்கு மிகையான ஒன்றல்ல, அது வெளிப்படாதது என்று அழைக்கப்படுகிறது. வேதங்கள் மற்றும் சித்தாந்தங்களில் இரண்டு ஆன்மாக்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. முதலாவது உயிரினம் நான்கு குணாதிசயங்களுடன் பிறக்கிறது. அவர் ஆசை, செல்வத்திற்கான ஆசை மற்றும் விடுதலை ஆகிய நான்கு தொகுப்புகளுடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. வெளிப்படுவது வெளிப்படாததிலிருந்து எழுகிறது. வெளிப்படுவது ஜடமானது, வெளிப்படாதது உணர்வுபூர்வமானது. வெளிப்படுவது சத்தியம் மற்றும் க்ஷேத்ரஜ்ஞம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு இவை இரண்டும் விளக்கப்பட்டுள்ளன. வேதங்களில் இரண்டு ஆன்மாக்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. விஷயங்களில் ஆர்வமுள்ள ஒருவர் அவற்றிலிருந்து விலகிச் செல்லும்போது அவர் சுதந்திரமாகிறார். இது சாங்கிய கண்ணோட்டத்தில் இரட்சிப்பின் அடையாளம். பற்றுதல், அகங்காரம் இல்லாதவன், குளிர், வெப்பம் இல்லாதவன், எல்லா சந்தேகங்களையும் துண்டித்தவன், கோபம், வெறுப்பு இல்லாதவன், பொய் பேசாதவன், அடிபட்டாலும் காயமடைந்தாலும் மற்றவர்களைப் பற்றி தவறாக நினைக்காதவன், அனைவரிடமும் நட்பாக இருப்பவன், வாக்குறுதி, செயல், மனம் ஆகிய மூன்று தண்டுகளையும் கைவிட்டவன். எல்லா உயிரினங்களிடமும் சமமாகச் செயல்படுபவன் பிரம்மனுக்கு அப்பாற்பட்ட நிலையை அடைகிறான். எதையும் விரும்பாதவன், விரும்பாத எதையும் செய்யாதவன், உடல் விவகாரங்களில் ஈடுபடாதவன், தொந்தரவு செய்யாதவன், அமைதியாக இருப்பவன், செயலில் ஈடுபடவோ செயலை கைவிடவோ விரும்பாதவன், பல புலன்களால் கிளர்ந்தெழாதவன், மனதால் தொந்தரவு செய்யப்படாதவன், அனைத்து உயிரினங்களின் கூட்டங்களுடனும் நட்பாக இருப்பவன், களிமண், கல், தங்கம் ஆகியவற்றில் சமமாக இருப்பவன், ஞானி, அவதூறு மற்றும் புகழ்ச்சி இரண்டிலும் சமமானவன், அனைத்து ஆசைகளிலிருந்தும் விடுபட்டவன், பிரம்மச்சரிய விதியில் உறுதியானவன், அனைத்து உயிரினங்களிடமும் வன்முறையில் ஈடுபடும் போக்கிலிருந்து விடுபட்டவன், அத்தகைய சாங்கியன் விடுதலை பெறுகிறான். இப்போது யோகத்தால் ஒருவர் விடுதலை பெறுவதற்கான காரணங்களை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். யோகத்தின் ஐஸ்வர்யங்களை கடந்தவன் விடுதலை பெற்றவன். இதோ, உணர்ச்சிகளின் சுத்திகரிப்பிலிருந்து எழும் ஞானத்தை நான் உனக்குச் சொன்னேன். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவ்வாறு பயிற்சி செய்தவன் இருமையற்றவனாகி பிரம்ம உணர்வை அடைகிறான். மகாபாரதம் 11. தொடர்ச்சி.